السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، ما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي فرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون. صدق الله العليم. وقال نبينا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم: إن كان الرجل الصالح قدموني قدموني، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் உன்னதமான தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த நாளில் தரக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நம்முடைய இன்றைய சிந்தனைக்கு மரணத்தின் மடியில் மனிதன் என்ற தலைப்பிற்கு கீழாக சில செய்திகளை பார்ப்பதற்கு இருக்கிறோம். தாயின் மடியில் குழந்தை என்று சொல்வதை போல் மரணத்தின் மடியில் மனிதன் எப்படி இருக்க முடியும் என்றால், குழந்தை பருவம் தாயினுடைய மடியிலே அமைந்திருக்கிறது. அதுபோன்று மனிதனுடைய வாழ்க்கையும் மனிதனுடைய மரணத்தில்தான் அமைந்திருக்கிறது. தன்னுடைய ஒவ்வொரு மனிதனும் தாயினுடைய மடியை அடைவதற்கு முன்பதாகவே அவன் கருவறையில் இருக்கின்ற பொழுதே அவனுக்கான மரணத்தினுடைய நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எப்பொழுது மரணத்திற்கான தேதி குறிப்பிட்டு அதற்கு பிறகு அவன் இந்த உலகத்திலே வருகிறானோ, அப்படி என்றால் அவன் மரணத்தினுடைய மடியில்தான் வாழ்க்கையையே ஆரம்பிக்கிறான் என்பதாக நாம் பார்க்கிறோம்.
அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இயற்கையில் மனிதனுடைய வாழ்க்கையை அது வாழ்க்கை என்பதாகவே சொல்ல முடியாது என்று சுட்டி காண்பிக்கிறான். நாமெல்லாம் என்ன நினைத்து வைத்திருக்கிறோம் என்றால், வாழுகிறோம், கொஞ்ச நாளைக்கு வாழ்கிறோம், அதுக்கப்புறம் மரணித்து போகிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அதாவது வாழ்க்கை அதுக்கப்புறம் மௌத்து என்பதாக நினைக்கிறோம். அல்லாஹு தாலா முதலாவது மௌத்து என்று சொல்கிறான், இரண்டாவது மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடியதுதான் வாழ்க்கை என்று சொல்கிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, அவன் மரணத்தை படைத்தான், அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை படைத்தான். ஏன் இப்படி படைத்தான்? அப்படி என்றால் இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய நிலைகளை என்ன சொல்வது என்றால், இதை தேர்விற்கான கூடம் என்று சொல்லுகிறார், காண்பிக்கிறான். லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, தேர்வை எழுதுவதற்காக, தேர்வை செய்வதற்காக, நான் இங்கு சோதிப்பதற்காகவே இந்த கூடத்தை அமைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி காண்பிக்கிறான். தேர்வு கூடத்திற்கு எக்ஸாம் ஹாலிற்கென்று சில ஏற்பாடுகள் இருக்கும். தேர்வு எழுதுவதற்கான சில ஏற்பாடுகளை செய்து வைத்திருப்பார்கள். காற்றோட்ட வசதி இருக்கும், வெளிச்சத்திற்கான லைட்டு போன்ற வசதிகள் இருக்கும், இருக்கையில் அமர்ந்து எழுதுவதற்கான இருக்கை இருக்கும், எதன் மீது வைத்து எழுதுவதற்கான மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கும். தேர்வு எழுதக்கூடிய காலகட்டத்திலே தாகம் ஏற்பட்டது என்று சொன்னால் குடித்து கொள்வதற்கு தண்ணீர் வசதிகள் இருக்கும். எழுதுவதற்கான அட்டைகளும் பேப்பர்களும் எழுதுகோள்களும் அங்கு அமைத்து கொடுக்கப்படும். இப்படியெல்லாம் இருப்பதை போன்று அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த உலகத்தினுடைய தேர்வை நாம் செய்வதற்காக காற்றோட்ட வசதியையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். சூரியன் சந்திரன் போன்ற வெளிச்ச வசதியையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இருப்பிடத்திற்கு தேவையான சூழலையும் அமைத்து வைத்திருக்கிறான். வாழும் காலத்தில் உண்ணுவதற்கு பருகுவதற்கு தேவையான தண்ணீரையும் உணவுகளையும் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். தேர்வுக்கென்று தேர்வு அறைக்கென்று சில ஒழுக்க முறைகள் இருக்கிறது. அடுத்தவருடைய பேப்பரை பகுதியை எட்டி பார்க்கக்கூடாது, அடுத்தவருக்கு எந்த ஒரு இடையூறையும் செய்யக்கூடாது. தனக்கு கொடுத்த அந்த ஒழுக்க முறையை செவ்வனே சிறப்பான முறையிலே செய்து முடிக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த உலகத்திலேயும் அப்படிதான். அடுத்தவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் அடுத்தவர்களுடைய குறையை எட்டி பார்க்கக்கூடாது, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நாம் சீரழித்து விடக்கூடாது, கெடுத்து விடக்கூடாது. நமக்கு கொடுத்த அம்சங்கள் எதுவோ அந்த அம்சங்களிலே நாம் நம்முடைய காரியங்களை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
தேர்வு கூடத்திலே சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடு என்னவென்றால், விரும்பியதையெல்லாம் உள்ளே எடுத்து செல்ல முடியாது. புத்தகத்தை உள்ளே எடுத்து செல்ல முடியாது, டெலிஃபோனை செல்போனை உள்ளே எடுத்து செல்ல முடியாது. தேர்வாளர்கள் எந்தெந்த விஷயத்தை அனுமதி கொடுக்கிறார்களோ அது மட்டுமே அங்கு அனுமதிக்கப்படும். அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஷான் வ தஆலா இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் இங்கு கேட்டதையெல்லாம் கொடுப்பது கிடையாது. அது சுவனத்தில்தான். இங்கு அல்லாஹு தாலா எதை கொடுக்கின்றானோ அதை ஏற்றுக்கொண்டு நாம் தேர்வுகளை எழுத ஆரம்பிக்க வேண்டும். தேர்வுக்கென்று சில நேரங்களை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான், தேர்வாளர்களும் அமைத்திருப்பார்கள். எழுதினாயோ எழுதவில்லையோ தேர்வினுடைய நேரம் முடிந்தது என்று சொன்னால் பேப்பரை கொடுத்துவிட்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே தேர்விற்காக வந்திருக்கிறோம், நல்ல அமல் செய்வதற்கான தேர்விற்காக வந்திருக்கிறோம். நல்ல அமல் செய்தோமோ செய்யவில்லையோ, நேரம் வந்து விட்டது என்று சொன்னால், முடிந்து விட்டது என்று சொன்னால் உயிரை கொடுத்து விட்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். லா யஸ்தஅகிரூன சாஅத்தும் வலா யஸ்தக்திமூன். ஒரு மணித்துளியும் கூட முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. தேர்வு கூடத்திற்கென்று சில முறைகள் இருக்கிறது. தேர்வு கூடத்திற்கு வந்ததற்கு பிறகு தான் பயன்படுத்திய அந்த காற்றாடியையும் எடுத்து செல்ல முடியாது, மேஜையையும் எடுத்து செல்ல முடியாது, இருப்பிடத்திற்காக அமர்ந்த சேரையும் எடுத்து செல்ல முடியாது, தண்ணீர் அங்கு வைத்திருந்த தண்ணீரையும் எடுத்து செல்ல முடியாது. எப்படி தேர்வு கூடத்திற்கு நீங்கள் நுழைந்தீர்களோ அதே போன்று தேர்வு கூடத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அதுபோன்றுதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலேயும் இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய எல்லாவற்றையும் இருக்கின்ற பொழுது அனுபவித்துக் கொள்ளலாம். இருப்பிடத்திற்கு தேவையான வசதியை அனுபவித்துக் கொள்ளலாம், காற்றை வச வச நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம், தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் தேர்வு அறைக்குள்ளாக நுழைகின்ற பொழுது எப்படி நுழைந்தீர்களோ, உலகத்திற்குள்ளாக நுழைகின்ற பொழுது எப்படி ஒன்றும் இல்லாதவர்களாக நுழைந்தீர்களோ அதுபோன்று ஒன்றும் இல்லாதவர்களாக தான் வெளியே செல்ல வேண்டும் என்பது யதார்த்தமான செய்தி. அப்படி என்றால் இந்த உலகத்தை பொறுத்தவரையிலும் மரணத்தை மறுத்தவர்களும் யாரும் கிடையாது, மரணத்தை வென்றவர்களும் யாரும் கிடையாது. மரணத்தை மறுத்தவர்களும் யாரும் கிடையாது, மரணத்தை வென்றவர்களும் யாரும் கிடையாது. இந்த உலகத்திலே நாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் பார்த்தோம் என்று சொன்னால் அமைக்கப்பட்ட அனைத்தும் அழிக்கப்படுவதற்காகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், கொடியாக இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், உயிர் ஜீவராசிகளாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், எத்தனை படைப்புகளாக இருக்கட்டும், எல்லாம் அமைக்கப்பட்டது அழிக்கப்படுவதற்காக.
நாமெல்லாம் இப்பொழுது இணைந்திருக்கிறோம், எதற்காக? பிரிந்து செல்வதற்காக இணைந்திருக்கிறோம். இந்த உலகத்திலே நாமெல்லாம் பிறந்திருக்கிறோம், எதற்காக? மரணித்து போவதற்காக பிறந்திருக்கிறோம். எனவே இந்த உலகத்திலே மரணத்தை மறுத்தவரும் யாரும் கிடையாது, மரணத்தை வென்றவரும் யாரும் கிடையாது. இந்த உலகத்துல மரணத்தை வென்றவர்னா ஒரே ஒரு ஆளை தான் நம்மளால சொல்ல முடியும், முல்லா நசுருதீன் சொன்னாங்க, மரணத்தை வெல்வதற்கான மருந்தை நான் கண்டுபிடித்து விட்டேன். யார் யாரெல்லாம் மருந்து வேணுமோ அவங்க இந்த நேரத்தில் வந்துருங்க, அவங்களுக்கெல்லாம் டோக்கன் கொடுக்கப்படும். அது மாதிரி நேரத்தை குறிப்பாக்கியாச்சு. சும்மாவா சொல்லணும்? மாஷா அல்லாஹ் எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு. முடிஞ்சவங்க நடக்க முடிஞ்சவங்க, நடக்க முடியாதவங்க தூக்கிட்டு போகிறதுலேருந்து எல்லாரும் வந்தாச்சு, டோக்கன் வாங்கியாச்சு. எப்படியாச்சும் மருந்தை வாங்கிடுறோம், சாப்பிட்டுடுறோம், நம்ம நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துடுறோம், மௌத்தை இன்னைக்கு விரட்டி அடிச்சிடுறோம் என்பதாக எல்லாரும் படையெடுத்து வந்து விட்டார்கள். எல்லார்ட்டையும் வசூல் செஞ்சாச்சு. மோ மோ முல்லா நசுருதீன் கேட்டார், எல்லாம் வந்தாச்சா? வந்தாச்சு. எல்லாத்துக்கும் சொல்லணுமா? சொல்லணும். கண்டிப்பாக சொல்லணுமா? ஆமாம் சொல்லணும், அதுக்காண்டி தானே வந்தோம். அன்பு பெருமக்களே, நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், நாம் மரணத்தை வெல்வதற்கு ஒரே ஒரு மருந்து இருக்கிறது, நாம் பிறக்காமல் இருக்க வேண்டும். பிறந்துட்டோம்னா மூத்தாதான் ஆகணும் என்பதாக சொன்னார் என்பதாக நம்ம பார்க்கணும். எதேர்ச்சியான விஷயம் அதுதான். பிறந்து விட்டோம் என்றால் மரணம் என்பது நிச்சயம். இன்னும் சொல்ல போனால் மனிதனுடைய பலவீனமும் அல்லாஹ்வினுடைய வல்லமையும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய ஒன்று மரணம் என்பதாக நாம் பார்க்கிறோம். வைதா பலகத்தில் ஹுல்கும் வாந்தும் ஹீனஇதின் தங்குரூன். அந்த நேரம் வந்து விட்டது என்றால் எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வீரனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய மருத்துவனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பொருளையும் வாங்கிவிடக்கூடிய செல்வந்தனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருக்கட்டும், பார்த்து கொண்டுதான் இருப்பீர்கள். பலவுலா இன் குந்தும் கைர மதீனி, நீங்க கட்டுக்கடங்காதவர்களாக இருந்தீர்கள் என்றால், என்னெல்லாம் யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னு இருந்தால், தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிக்கீன், மரணிக்க அந்த நபரை திரும்பவும் உயிர் கொடுத்து மீட்டு கொண்டு வா பார்க்கலாம். அல்லாஹ் கேட்கிறான், உண்மையானவராக இருந்தால் நீ யாருக்கும் கட்டுப்பட மாட்ட, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இருந்தா மரணத்தை வென்று காட்டு பார்க்கலாம் என்பதாக அல்லாஹூ ஜல்லஷானு வ தஆலா கட்டளையிடுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, சுப்ஹானல்லாஹ், யார் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு முழுமையான தகுதி படைத்தவர்கள் அல்லவா?
இந்த உலகமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எதிர்பார்த்து இருந்தது என்பதாக அல்லாஹ் சுட்டி காண்பிக்கிறானே, அல்லாஹ்வே எதிர்பார்த்து இருந்ததாக குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறானே. ஸாலிக மஸலுஹும் ஃபித் தௌராத்தி வ மஸலுஹும் ஃபில் இன்ஜீல். இன்ஜீல்லையும் தௌராத்திலையும் ரசூலுல்லாஹை பற்றி, ரசூலுல்லாஹினுடைய சஹாபாக்களை பற்றி பேசுவதனுடைய அவசியம் என்ன வந்துச்சு? அல்லாஹ் ரசிக்கிறான். அப்படி சஹாபாக்களுடைய வர்ணனையை சொல்லிவிட்டு இதுதான் தௌராத்திலே இன்ஜீலிலே நான் சொன்ன உதாரணம் என்பதாக சுட்டி காண்பிக்கிறான். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த உலகத்திலே ஹுலூத் நிரந்தரம் இல்லை என்றால் இந்த உலகத்திலே வேறு யாருக்கு அந்த ஹுலூதை அல்லாஹ் தஆலா கொடுக்க போகிறான்? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இஷ் மா ஷிஅ்த, இந்த உலகத்துல எவ்வளவு வாழணுமோ வாழ்ந்து கொள்ளுங்கள், ஃபைன்னக மையித்தூன், எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு ஒரு நாள் நீங்க மௌத்து, கண்டிப்பா மௌத்தாயிருவீங்க. அஹ்பிபு மன் ஷிஅ்த, யாரை வேண்டுமானாலும் விரும்பிக் கொள்ளுங்கள். ஐஷாவை விரும்புகிறீர்களா? விரும்பிக் கொள்ளுங்கள். ஹதீஜாவை விரும்புகிறீர்களா? விரும்பிக் கொள்ளுங்கள். சவுதாவை விரும்புகிறீர்களா? விரும்பிக் கொள்ளுங்கள். ஹப்சாவை விரும்புகிறீர்களா? விரும்பிக் கொள்ளுங்கள். அபூபக்கரை விரும்புகிறீர்களா? விரும்பிக் கொள்ளுங்கள். உமரை விரும்புகிறீர்களா? விரும்பிக் கொள்ளுங்கள். ரலியல்லாஹு அன்ஹும் ஃபைன்னக முஃபாரிகுன், யாரை வேண்டுமானாலும் விரும்பிக் கொள்ளுங்கள், ஆனால் அவர்களை ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் நீங்கள் பிரிந்துதான் செல்ல வேண்டும். யஅமல் மா ஷிஅத், இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது என்ன வேண்டுமானாலும் அமல் செய்து கொள்ளுங்கள். ஃபைன்னக முஜ்ஸிஉன் பி, எந்த அமல் செய்தாலும் அதற்கான கூலியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, நல்ல விஷயத்தை கடுகளவு செய்தாலும் அதற்கான பிரதிபலனையும் பெற்றுக்கொள்வார். ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, யார் கடுகளவு தீமை செய்தாலும் அதற்கான பிரதிபலனையும் பெற்றுக்கொள்வார். இந்த உலகத்தில் எதர்ச்சியான விஷயம். அப்ப உலகத்திலே மரணம் என்பது நிச்சயம் இருக்கிறது என்று தெரியும், ஆனா எப்பன்னு தெரியாது. ஒமா ததிரி நப்சும் பி ஐ அர்லின் தமூத், எந்த நேரத்தில், எந்த இடத்துல, எந்த வயசுல, எந்த நாளில் மௌத்தா போகும்னு யாருக்கும் தெரியாது. ஏன் தெரிஞ்சா நல்லா இருக்காது. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய நபர் தன்னுடைய தாயை பார்ப்பதற்காக, தந்தை தந்தையை பார்ப்பதற்காக, அன்பு மனைவியை பார்ப்பதற்காக வந்து உட்கார்ந்திருந்தாலும், அவர் எவ்வளவு அன்பாக இருந்தாலும் அவருடைய அன்பை, அவருடைய இன்பத்தை கெடுக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான் இருக்கும், காலண்டர். காலண்டரை பார்த்தாருன்னா அவருக்கு வருத்தம் ஏற்படும். எந்தெந்த விஷயத்தையெல்லாம் பார்த்து இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், சந்தோஷத்தை கொள்ள வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த விஷயத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் வருத்தம் ஏற்படும். இன்னும் ரெண்டு நாளில் நான் போயிடுவேன், இன்னும் ரெண்டு நாளில், நாளைக்கு இதே, அடுத்த நாள், அடுத்த வாரம் இதே நாள் அங்கே இருப்பேன், நாளைக்கு இதே நேரத்தில் நான் அங்கே இருப்பேன், ஏர்போர்ட்டில் இருப்பேன், அங்கே இருப்பேன், இங்கே இருப்பேன். இவருடைய நிலை என்ன? இவருடைய நிலை என்ன? புதிதாக திருமணம் முடித்து சென்றுவிட்ட மணமகள் தன்னுடைய தாயினுடைய வீட்டிற்கு வந்ததற்கு பின்பு தன்னுடைய தாயை பார்க்கின்ற பொழுதெல்லாம் அழுகிறார். தன்னுடைய சகோதரனை பார்க்கிற பொழுதெல்லாம், சகோதரியை பார்க்கின்ற பொழுதெல்லாம் அழுகிறார். அழுவதற்கான காரணம், இன்னும் இரண்டு நாட்களில் நான் திரும்பவும் செல்ல வேண்டும் என்பது. அப்படி என்றால் அல்லாஹு தாலா நம்மையுடைய மரணத்தை மரணை மறைத்து வைத்திருக்கிறான். காரணம் தெரிந்தது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இன்பமாக இருக்காது. சந்தோஷமாக இருந்துட்டு போ, கொஞ்ச காலமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்துட்டு போன்னு வச்சிருக்கிறான். அன்பு பெருமக்களே, எப்படியானாலும் நாம் மரணித்து போவோம் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம். அது நல்ல மரணமாக நாம் அமைத்து கொள்ள வேண்டும். மௌத்தா போகும்போது நல்ல மரணமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை நாம் கொண்டுட்டு வரணும். நல்ல மரணம் என்றால் வாழக்கூடிய காலத்தில் எந்த ஒரு எந்த ஒரு நபருக்கும் எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் தனக்கு கிடைத்த அளவிற்கு, தன்னால் முடிந்த அளவிற்கு இபாதத்துகளை செய்துவிட்டு அவர் மரணித்து போகிறார் என்றால் அவருக்கு பக்கத்திலே மலக்குல் மௌத்து வந்து அமர்கிறார். மலக்குல் மௌத்து வந்து உட்கார்ந்துட்டு, மனிதரே, யா ரஜுல சாலி, நல்ல மனிதரே, நீ மட்டும் கெட்ட மனுஷராக இருந்திருந்தன்னா உனக்கு அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய ஆபத்தான நரகத்தை கொடுத்திருப்பான் என்பதாக அந்த நரகத்தை காட்டுறார். அந்த நரகத்தை பார்த்தோன்னா அவருக்கு அரண் அப்படியே மிகப்பெரிய ஒரு மிரட்டலை கொடுத்ததை போன்று அவருக்கு உணர்கிறார். அதற்கப்புறம் அவர் சொல்கிறார், பயப்பட வேணாம், இந்த ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பித்து விட்டீர்கள் என்பதாக சொன்னவுடன் அவருக்கு பெருமூச்சு வருகிறது, சந்தோஷம் வருகிறது. அந்த சந்தோஷத்தை இரட்டிப்பாக ஆக்குவதற்கு அடுத்ததாக, இது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா நீங்கள் சாலிஹான மனிதராக இருந்த காரணத்தினால் அல்லாஹு தாலா இது மாதிரியான அழகான சுவனத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான் என்பதாக அவருக்கு காட்டப்படுகிறது. அந்த சுவனத்தினுடைய இன்பத்திலே அவர் பார்த்து அவர் மகிழ்ச்சியிலே இருக்கின்ற பொழுது ஒரு மாவிலே பிசையப்பட்ட ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய சிறிய முடியை மெல் சத்தமே இல்லாமல் உருகுவதை போன்று அவருடைய ரூபை கைப்பற்றப்படுகிறது. உஹ்ரிஜி ஐயத்துஹ ரூஹு தய்யிபா, நல்ல ரூஹே, அற்புதமான ரூஹே, நறுமணமான ரூஹே, நீ வெளியாகுவாயாக என்பதாக அந்த மலக்கு சொல்ல அந்த ரூஹு வெளியாகிறது. வெளியானதற்கு பிறகு அங்காங்கே இருக்கக்கூடிய மலக்குகள் எல்லாம், மலாய்க்கத்து சமா, வானத்தினுடைய மலக்குகள் எல்லாம் என்ன ஒரு அற்புதமான வாசனை, என்ன ஒரு அற்புதமான வாசனை. காரணம் கேட்கிறார்கள். ஃபுலான் இப்னு ஃபுலான் கது மாத்த, இது மாதிரியான மனிதருடைய மனிதர் இன்று இறந்து விட்டார், அவர் சாலிஹான மனிதர், அவருடைய ரூஹினுடைய வாசனை தான் இது என்பதாக மலக்குகள் சொல்கிறார்கள். கடைசியாக அல்லாஹை போய் சந்திக்கிறது, அல்லாஹை போய் சஜிதா செய்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நல்லடியார்களுடைய பட்டியலிலே இதை சேர்த்து விடுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கிறான். உள்ளே வருகிறது அந்த ரூஹு, திரும்பவும் தன்னுடைய குடும்பத்தை நோக்கி வருகிறது. அடக்கு தன்னுடைய உடலை குளிப்பாட்டி கஃனிட்டை கஃன் செய்து பட்ட நிலையிலே அது இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்துவிட்டு தன்னுடைய குடும்பத்தார்களை பார்த்து சொல்கிறது, என்னுடைய அன்பு உறவுகளே, கத்திமூனி கத்திமூனி, என்னை சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள், என்னை சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள், ஏன் இங்கு வைத்திருக்கிறீர்கள்? எனக்காக அல்லாஹு தாலா ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான், நான் அதை அனுபவிப்பதற்கு ஆசையோடு இருக்கிறேன், எனக்காக அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான், கத்திமூனி கத்திமூனி, என்னை கொண்டு செல்லுங்கள் என்பதாக சொல்கிறது. இதே தீய மனிதராக இருந்தால், இன்கான ரஜுலுல் ஹாபிஸ், கெட்ட மனிதராக இருந்தால் மலக்குல் மௌத்து பக்கத்திலே வந்து அமர்ந்து, மனிதரே, நீ நல்ல மனிதராக இருந்திருந்தாய் என்று சொன்னால் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய சுவனத்தை உனக்கு ஏற்பாடு செய்திருந்தான் என்பதாக காட்டுகிறார். அவர் அந்த சுவனத்தை பார்த்து அவர் இன்பத்திலே இருக்கிற பொழுது, ஆனால் நீ தீய மனிதராக இருந்த காரணத்தினால் இந்த சுவனம் உன்னை விட்டும் நிராகரிக்கப்பட்டு விட்டது என்பதாக சொன்னவுடன் அவர் மனவேதனை அடைகிறார். மனவேதனை அடைந்தவுடன், இது மட்டும் இல்லை, இதைவிட கொடிய நரகத்தை நீ தீய மனிதராக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பதாக நரகத்தை பார்க்கிறார். அவர் பதறுகிறார், கதறுகிறார். அந்த கதறக்கூடிய நேரத்திலே உஹுர்ஜ ஐயத்துஹு ரூஹு ஹபீதா, கேவலமான கெட்ட மோசமான உயிரே, நீ போர்த்தப்பட்ட முள்ளிலே, முள்ளின் மீது போர்த்தப்பட்ட மெல்லிய துளியை துணியை எப்படி இழுக்கின்ற பொழுது கிழித்த வண்ணமாக வெளியாகுமோ அது போன்று ஒவ்வொரு நரம்புகளும் வலிக்கக்கூடிய விதத்திலே வெளியாகுவாயாக என்பதாக சொல்ல, அவருடைய உடலிலிருந்து ஒவ்வொரு நரம்பும் வலிக்கக்கூடிய அளவிற்கு அந்த ரூஹு கைப்பற்றப்படுகிறது, துர்வாடை வீசப்படுகிறது. மலாயிக்கத்து சமா, வானத்தினுடைய மலக்குகள் எல்லாம் என்ன ஒரு கெட்ட வாடையாக இருக்கிறது என்பதாக சொல்ல, இது போன்ற கெட்ட மனிதர் இறந்து போயிருக்கிறார் என்பதாக சொல்ல, இவருக்காக மல வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்படாது, அவர் எப்பேற்பட்டவர், கெட்ட மனிதர்களுடைய பட்டியலே அப்படியே சேர்த்து விடுங்கள் என்பதாக சொல்ல, அது அப்படியே திருப்பி அனுப்பி அனுப்பப்படுகிறது. கடைசியாக குளிப்பாட்டி கஃனுடையெல்லாம் அணிவித்ததற்கு பின்பு அதை தூக்கியதற்கு பிறகு அது கத்துகிறது, யா வைலத்தா, யா வைலத்தா, எனது உறவுகளே, என்னை எங்கு கொண்டு செல்கிறீர்கள்? யா வைலத்தா, எனக்கு மிகப்பெரிய தண்டனை அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு படுகொலி ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது, நரகத்தினுடைய குழி எனக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது, என்னை அங்கு கொண்டு செல்லாதீர்கள் என்பதாக கத்துகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ்லா அக்ஷா அலைக்கும் அல்லா துதாஃபனு, அல்லா துதாஃபனு, நீங்கள் அந்த மரணத்தினுடைய சப்தத்தை கேட்டு அடக்கம் செய்யாமல் அப்படியே போட்டுவிட்டு ஓடிவிடுவீர்களோ என்கின்ற பயம் மட்டும் எனக்கு இல்லை என்று சொன்னால், லதஅவுதுல்லாஹ அன் யுஸ்மிஅக்கும், அல்லாஹு தாலாவிடத்திலே யா அல்லாஹ் அந்த சப்தத்தை என்னுடைய உம்மத்தை கேட்கச் செய்வாயாக என்பதாக துஆ செய்திருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அன்பு பெருமக்களே, அது போன்ற மரணம் நமக்கு வந்துவிடக்கூடாது. மரணிக்கின்ற பொழுது நல்ல இபாதத்து செய்த இடங்களை நாம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் நல்லடியார்கள்லாம் ஒரே இடத்துல நின்று தொழ மாட்டாங்க. அது அவங்க அந்த நிறைய இடத்துல நின்று தொழுவாங்க. ஏன்னா அவர்கள் இதா மாத்தர் ரஜுலு சாலி, நல்ல மனிதர் மரணித்து போனார் என்று சொன்னால் பகத் முசல்லாஹு, பகத் முசல்லாஹு மினல்லார், அவர் இந்த பூமியிலே அவர் நின்று வணங்கினார் அல்லவா, அந்த இடங்களெல்லாம் அழுகிறது, இடங்களெல்லாம் அழிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் பார்த்தோம் இல்லையா, அந்த இடங்கள் அழிகிறது. வ மஸ்அது இபாதிஹி மினஸ் ஸமா, வானத்திலே அவருடைய இபாதத்து உயர்த்தப்படக்கூடிய இடம் இருக்கிறதே, அந்த இடங்கள் அழிகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சொல்கிறார். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இதே கெட்ட மனிதராக இருந்தால் உமா பகத் அலைஹிமு ஸமா வல் அர்து வமா கானூ முன்திரீன், அவர்களை நினைத்து இந்த உலகத்திலே ஒரு புற்பூண்டும் வருத்தப்படுவது போவதில்லை, வானத்திலேயும் ஒரு சிறிய புற்பூண்டும் வருத்தப்பட போவதில்லை என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான் என்றால், நாம் மரணத்தினுடைய சிந்தனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மரணம் எப்படிப்பட்ட மரணமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சேகரித்து கொள்வக்கூடியவர்களாக, நன்மக்களாக, நல்ல மரணம் கொண்டவர்களாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அன்பு பெருமக்களே, இன்றைய தகவல் என்ற அடிப்படையில் விஷ ஜந்துக்களினுடைய பாதுகாப்பை, விஷ ஜந்துக்களை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவா, பிஸ்மில்லாஹில்லதி லா யதுரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஹி வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்கின்ற இந்த துவாவை மூன்று தடவை காலையிலே, அதுபோன்று மூன்று தடவை மாலையிலே யார் ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு விஷஜந்துவினுடைய தீங்கு ஏற்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஒரு சஹாபி தன்னுடைய வீட்டினுடைய பரணின் மீது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை இது பண்ணுகின்ற பொழுது அங்கு தேள் ஒன்று, நட்டுவாக்கல்லி ஒன்று கொட்டி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான எச்சிலை தொட்டு உமிழ்நீரை தொட்டு வைத்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இந்த துவாவை காலையில் ஓதியிருந்தீங்கன்னா இந்த விஷஜந்து வந்து உங்களை தீண்டு இருக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அந்த துவாவினுடைய குறிப்பு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பேப்பராக கொடுக்கப்படும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாம்.